எத்தனை தடவை இந்த மூக்கு குத்துறது அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. ஹே ஆல், இன்னைக்கு என்னுடைய நோஸ் பியர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் 4 தடவை மூக்கு குத்திட்டேன். 5th standard படிக்கும்போது எங்கள் பெரியம்மா ஒரு தடவை கூப்பிட்டு போய் மூக்கு குத்தி விட்டாங்க. ஆனால் அப்போ சின்ன வயசுன்றதால சும்மா போட்டு நோண்டிகிட்டே இருப்போம் இல்லையா, அதனால் எனக்கு சுத்தமாக ஆறவே இல்லை. செகண்ட் டைம் எங்கள் மாமியார் வீட்டில் கல்யாணத்துக்கு அப்புறமா குத்தி விட்டாங்க. தேர்ட் டைம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ. diamond Nose pin மேலே ரொம்ப ஆசைப்பட்டு இந்த மூக்கு குத்துனேன். இப்போது ஃபோர்த்து டைம் மறுபடியும் குத்தியிருக்கேன். எனக்கு 3 டேஸ்லேயே எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு, நல்லாவே ஆறிடுச்சு. 5th ஸ்டாண்டர்டில் எனக்கு மூக்கு குத்தும்போது எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. சின்ன பொண்ணுன்றதால சும்மா போட்டு நோண்டிகிட்டே இருந்தேன். அது ஆறவே இல்லை. அது ஈஸியாக உடனே எனக்கு க்ளோஸ் ஆகிடுச்சு. செகண்ட் டைம் மூக்கு குத்தும்போது எனக்கு நரம்பில் குத்திட்டாங்க, அதனால் எனக்கு ஆறவே இல்லை. தேர்ட் டைம் குத்தும்போது நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, diamond Nose pin வாங்கி குத்திட்டேன். diamond Nose pin மட்டும் ஃபஸ்ட் டைம் குத்துறவங்க மூக்கு குத்தாதீங்க. ஏன்னா diamond Nose pin பொறுத்த வரைக்கும் அதோடைய தண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் மூக்கு குத்தும்போது உள்ளே இறங்கவே இறங்காது. எனக்கே ரொம்ப வலிச்சுது ஆக்சுவலி. எனக்கு அது சரி மூக்கு குத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். ஆனால் அப்புறமா தான் தெரிஞ்சு எனக்கு 2 மாதம் ஆகியும் எனக்கு ஆறவே இல்லை. அப்புறம் மூக்குத்தியை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஆனால் அது ஒரு ஹோல் மாதிரி அப்படியே விழுந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி 2 தடவை குத்தும்போது அந்த ஹோல் வந்து எனக்கு விழலை. தேர்ட் டைம் நோஸ் பியர்ஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு மூக்குத்தி கழட்டி வச்சதுக்கப்புறமா. இப்போது நான் ரீசண்டாக மறுபடியும் நோஸ் பியர்ஸ் பண்ணேன். ஈஸியாக குத்திட்டாங்க. ஆச்சாரி கிட்ட தான் நாங்கள் குத்துனோம், கன் ஷாட்லாம் அடிக்கலை, ஈஸியாக குத்திட்டாங்க. இப்போ எனக்கு 3 டேஸ்லேயே ஆறிடுச்சு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஃபீல் பண்ண விஷயம் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மூக்குத்தி நீங்கள் குத்துறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு 12 to 15 இயர்ஸ்க்குள்ளவே குத்திருங்க. அப்போ தான் மூக்குடைய தண்டு வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். ஸோ மூக்கு குத்தும்போது ஈஸியாக இறங்கிடும். ரெண்டாவது விஷயம், மூக்கு குத்தும்போது நரம்பில் குத்தாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம், ஃபஸ்ட் டைம் மூக்கு குத்தும்போது diamond Nose pin மட்டும் தயவு செஞ்சு போடவே போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நார்மல் நோஸ் பின்னே போட்டுக்கோங்க. தண்டு மெலிசாக உள்ள நோஸ் பின்னே போட்டுக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் diamond Nose pin கூட போட்டுக்கலாம். மூக்கு குத்தினதுக்கு அப்புறமா ஆல்மண்ட் ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில், இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. சூப்பராக கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஸோ இதுதான் என்னுடைய 4 தடவை நோஸ் பியர்ஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.